Hi friends, welcome to Nithra Dhruv channel. வீட்டில் நிறைய பழைய துணி இருக்குது, அப்போ இந்த மாதிரி செய்யுங்க, பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சோஃபாவில் கார்லெல்லாம் கூட வைக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் பெரியவங்க குழந்தைங்களுக்குள்ள டிஷர்ட்லாம் பழையது கண்டிப்பாக இருக்கும், அதை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். நான் இப்போ பெரியவங்களோட டிஷர்ட் தான் ஒன்று எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கணும், நல்ல பக்கம் இல்லாமல் கரை மாற்றி எடுத்துக்கணும். ஷோல்டர்லேருந்து கை வரைக்கும் உள்ள துணியை வந்து நம்ம கட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ கைக்கு கீழே உள்ள துணியை இந்த மாதிரி சின்ன சின்ன மடிப்பாக வச்சு நல்லா சுருக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரே நீளமாக எடுத்துட்டு அப்படியே லைட்டாக சின்ன சின்னதாக சுருக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்துட்டு இதை வந்து கட்டி எடுத்துக்கணும். நூல் அல்லது நூல்னால் கெட்டியான நூல் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா பாவாடை நாடாலாம் இருக்கும்ல, அதை வந்து வச்சு கட்டி எடுத்துக்கணும். இப்போ பாவாடை நாடாவை வச்சு நல்லா இறுக்கமாக கட்டி எடுத்துக்கலாங்க. அது கலந்து வந்துடக்கூடாது, அந்த மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு நாட்டு அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் அது கலராமல் இருக்கும். இது மொத்தமாகவும் நம்ம பண்ணுறதுக்கு கை வச்சே தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு மிஷின் எதுவுமே தேவையே இல்லை. இப்போ இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டி எடுத்துக்கோங்க, அது கலந்து வந்துடக்கூடாது, அந்த மாதிரி நல்லா இறுக்கமாக கட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ நாம் கட்டிட்டு கரை மாற்றி எடுத்துக்கலாம். நல்ல பக்கத்துக்கு மாற்றி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுக்கும்போது இது வந்து ஒரு பை மாதிரி வருங்க. இந்த கைக்குள்ள துணியெல்லாம் உள்ளேயே வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பை மாதிரி வந்துடும். நல்ல பக்கம் வந்து வெளியே தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கட்டி எடுத்த இடத்துல வந்து துணியெல்லாம் நல்லா இழுத்து விட்டு எடுத்துக்கோங்க, அப்போ தான் டிசைன் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம பை மாதிரி எடுத்ததும் இதை வந்து விரித்து ரவுண்டாக அப்படியே எடுத்துக்கலாங்க. நம்ம நாட் போட்ட இடம் வந்து சென்டரில் வர மாதிரி இப்படி விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பழைய துணிகள்லாம் நம்ம சின்ன சின்னதாக மடித்து இந்த மாதிரி ரவுண்டாக வச்சு எடுத்துக்கணுங்க. இதுக்கு பதிலாக டவல்லாம் இருந்தால் கூட அதை நீளமாக மடித்து இப்படி ரவுண்டாக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த டிஷர்ட் வந்து நமக்கு சைடில் ரவுண்டாக கிடைக்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம முதல்ல அடுக்கி வைக்கிறோம். துணி எல்லாத்தையும் ரவுண்டாக அடுக்கி எடுத்ததும் இனி மீதி துணி எல்லாத்தையும் சென்டரில் அடுக்கி எடுத்துக்கலாம். எந்த இடத்துலையும் கேப் இல்லாத மாதிரி துணி எல்லாத்தையும் அடுக்கி எடுத்துக்கலாங்க. துணியை வந்து டிஷர்ட் ஃபுல்லும் அடுக்கி எடுக்க வேண்டாங்க, பாதி அளவுக்கு அடுக்கி எடுத்தால் போதும். இந்த மாதிரி அடுக்கி எடுத்ததும் கேப்லெல்லாம் துணியெல்லாம் வச்சு ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு டிஷர்ட்டை வந்து மொத்தமாக இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி பார்த்தோன்னா நமக்கு துணி வந்து போதுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு தெரியும். இப்படி எடுக்கும்போது இது கரெக்டாக வரணும். அந்த மாதிரி வந்ததுன்னா துணி வந்து நம்ம வச்சுருக்கிறது கரெக்டாக இருக்கும். துணி எல்லாத்தையும் அடுக்கி முடித்ததும் டிஷர்ட்டோட சைடில் வந்து இந்த மாதிரி தச்சு விட்டுருப்பாங்க, அதை வந்து பிரிக்க முடிஞ்சதுன்னா பிரித்து எடுத்துக்கோங்க. இதில் நான் லைட்டாக கட் பண்ணி மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன ஊக்கு வந்து நுழையிற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ இந்த ஊக்கில் வந்து பாவாடை நாடா அல்லது நல்ல கெட்டியான நூல் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு நாட் போட்டுட்டு இந்த ஊக்கை வந்து நம்ம கட் பண்ண தோரம் வழியாக உள்ளே விட்டு எடுக்கலாம். தோரம் வந்து ரொம்ப பெருசாக போடக்கூடாதுங்க, ரொம்ப குட்டியாக போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த நாட் மட்டும் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நாட்டு வந்து துணிக்குள்ளே வந்துடுச்சுங்க. இனி ஈஸியாக போட்டு எடுத்துடலாம். நம்ம டிஷர்ட்டை வந்து கட் பண்ணதில் ஒரு துவாரம் வழியாக ஊக்க உள்ளே விட்டு இன்னொரு துவாரம் வழியாக அது வர மாதிரி எடுத்துக்கணுங்க. டிஷர்ட் ஃபுல்லும் அப்படியே போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நாடாவை வந்து ஃபுல்லும் போட்டு எடுத்தாச்சுங்க. இனி இதை வந்து நல்லா டைட்டாக்கி எடுத்துக்கணும். ரெண்டு சைடும் நாடாவை பிடிச்சி இழுத்துட்டு டிஷர்ட்டை வந்து சுருக்கி சுருக்கி இந்த மாதிரி விட்டோம்னா நல்லா சுருண்டு வருங்க. டிஷர்ட் வந்து இந்த மாதிரி நல்லா சுருங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு ட்ரெஸ்ஸையும் உள்ளே இருக்கிறத கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எவ்வளோ சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சுருக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சுருக்கி எடுத்ததும் பாவாடை நாடாவை வந்து நல்லா டைட்டாக வச்சுட்டு நல்லா நாட் போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு நாட் அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது கலண்டு வராமல் இருக்கும். பாருங்கள், நம்ம இவ்வளோ சுருக்கும் போது கேப் வந்து உள்ளே கொஞ்சமாக தான் இருக்கணும். அது கண்டிப்பாக அந்த கேப் வரும். கேப் இல்லாமல் பண்ண முடியாது. நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு நான் மூணு நாட் போட்டுக்கிறேங்க. அப்போ தான் அது கலண்டு வராமல் இருக்கும். இப்போ துணியை வந்து லைட்டாக அதில் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். நாட் போட்டு முடித்ததும் இந்த நாடாவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து கொஞ்சமாக கேப்பு விட்டு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த நாட் வந்து கலந்து வராத மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சென்டரில் இருக்கிற இந்த தோரம் தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இன்னொரு கிளாத் வச்சுக்க போகிறோங்க. இது வந்து நான் ஒயிட் கலரில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் டிஷர்ட் எடுத்து அதே கலரில் கூட இதுக்கு பதிலாக துணி எடுத்துக்கலாம். நான் இந்த துணி உள்ளேயே இன்னொரு துணியை வந்து குட்டியாக பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இதை இப்போ எடுத்து இதையும் நல்லா உருட்டி பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இதையும் பாவாடை நாடா அல்லது நூல் வச்சு இந்த மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கீழே இருக்கிற மீதி துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இது மொத்தமாக உள்ளே வைக்க முடியாது, அதனால கொஞ்சமாக கட் பண்ணி அப்படியே எடுத்துக்கோங்க. நம்ம இதை தைக்கிறதுக்கு மட்டும்தாங்க ஊசியும் நூலும் யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி கீழே இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த துவாரம் வழியாக உள்ளே விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஊசியும் நூலும் எடுத்துக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக கம் போட்டு ஒட்டுறதா இருந்தால் கூட ஒட்டிக்கலாம். இப்போ கீழே இருக்கிற துணியோட இந்த ஒயிட் கலர் துணி வந்து ஜாயிண்ட் ஆகி வர மாதிரி ஊசி வச்சு தைச்சிக்கலாங்க. நல்லா நெருக்கமாகலாம் தைக்க வேண்டாங்க, சும்மா ஒன்று ரெண்டு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கோங்க. தச்சு முடித்ததும் கடைசியாக நாட் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பழைய துணியில் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி புதுசு புதுசாக செய்து பாருங்கள். இது செய்கிறதும் ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.